வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையோட சிறப்புகள் பற்றியும், இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு இருக்க கஷ்டங்கள் எல்லாம் தீரத்துக்கு சூரிய பகவானை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் தான் தொடர்ந்து பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானுடைய சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்குது. ரொம்பவே ஒரு எளிமையான மந்திரம் தான். அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையுமே இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அது தோல்வியில தான் போய் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆவணி ஞாயிறு வழிபாடு மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த ஆவணி ஞாயிறு விரதத்தை கண்டிப்பாக மேற்கொள்ளணும். இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இறை வழிபாடு செய்யறதை கண்டிப்பாக தவிர்த்துடுவோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் அசைவம் செய்வோம் இல்லையா? அதனாலேயே நம்மள நிறைய பேர் அதை தவிர்த்துருவோம். ஆனால் இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையை நம்ம கண்டிப்பாக அது மாதிரி தவறவே விடக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்துல சூரியன் சிம்ம வீட்டில் ஆட்சி பெறுறாரு. சூரியனுக்கு சிம்ம வீடு அப்படிங்கிறது பலமான வீடு. நமக்கு ஆத்ம பலத்தை தரது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாளா அதனால தான் சொல்லப்படுது. ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே காலையில 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய ஹோரையானது இருக்கும். ஆன்மீக அறிவுக்காகவும் தேக நலனுக்காகவும் உங்களுடைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீரணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், தொழில நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னாலும் சூரிய நமஸ்கார பயிற்சியை நாளைய தினம் நீங்க செய்யறது ரொம்ப நல்லது. ஒருவேளை உங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, கண்ணை மூடி 2 நிமிஷமாவது சூரியனுக்கு முன்னாடி நின்று மனசார வேண்டிட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமையில நம்ம சூரிய வழிபாடு செய்யறது மூலியமா குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய குடும்பத்துல தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, எந்த வேலையை எடுத்தாலும் தோல்வியா தான் வந்து முடியுது அப்படின்னா இந்த ஆவணி ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை கண்டிப்பா நீங்க மேற்கொண்டு பாருங்க. இதை நீங்க பண்றப்ப கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றியா தான் வந்து முடியும். மலையளவு நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை கூட கடுகளவு ஆக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் நாளைய தினம் வரக்கூடிய இந்த ஆவணி ஞாயிறு வழிபாடு. இவ்வளவு சிறப்புகள் மிகுந்த இந்த ஆவணி ஞாயிறு வழிபாடை நம்மளுடைய வீட்டில் நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம காலையில செய்யக்கூடிய வழிபாடை பத்தி பார்த்துடலாம். பொதுவா வாழ்க்கையில வெற்றி பெற விரும்புறவங்க பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு எழுந்து அவங்களுடைய வேலைகளை செய்யறது ரொம்ப நல்லது. அதனால நாளைய தினம் நீங்க காலையில 6 மணிக்கு எழுந்து சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் செஞ்சுக்கோங்க.
காலையில 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம் பார்த்தீங்கன்னா சூரிய ஹோரை நேரம். நாளைய தினம் நீங்கள் காலையிலேயே சீக்கிரமாக எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் கையில் ஒரு செம்பு இல்லை பித்தளை குவளையில் தண்ணீரை நிரப்பி சூரியனை வணங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே பூமியில நீங்கள் கையில் அந்த குவளையில் வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். சூரிய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதுதான் சூரியனுடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே உங்க கையில இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை நீங்க தரையில விடணும். இதை நீங்க பண்றப்ப உங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, படிப்புல கவனமே இல்லை, அது மாதிரி இருக்கிறவங்களும் இந்த வழிபாடை செய்யலாம். அதே மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். இதை நீங்க செஞ்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சின்ன அளவுல இருக்கக்கூடிய பித்தளை தட்டை எடுத்துக்கோங்க. அதுல கோதுமையை நிரப்பிக்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனுக்கு உகந்த தானியம் அப்படிங்கிறது கோதுமை தான். அதனால கோதுமையை அந்த தட்டுல பரப்பிக்கிட்டு அதுக்கு மேல அகல் விளக்கு ஒன்றை வச்சு பஞ்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்திக்கணும். ஏத்திட்டு மனசார சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுக்கோங்க. இப்படி நீங்க செய்யறது மூலியமா சூரிய பகவானுடைய அருளானது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். இது மாதிரி நீங்க வழிபாடு செய்யறப்ப கோதுமையால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்க படைச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம கோவிலுக்கு போய் நவகிரக சன்னிதானத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு விளக்கேத்தி சூரியனை வலம் வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. நாளைய தினம் நீங்க கோதுமையை வாங்கி தானம் பண்றது ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்க செய்யறது மூலியமா சூரியனுடைய அருளானது பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். தோல்விகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரவே வராது. உங்களால் இந்த தீபத்தை காலையில் ஏற்ற முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் சாயங்காலம் கூட தாராளமாக ஏற்றலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நாளைய தினம் ராகுகால நேரமானது இருக்கும். அந்த நேரத்தில் இந்த தீபத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஏற்றிக்கோங்க. நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் பார்த்தீங்கன்னா திரி கண்டிப்பாக சிகப்பு நிறத்தில் தான் போட்டு ஏற்றணும். தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவோ அது எல்லா அந்த தீபத்துக்கு முன்னாடி அமர்ந்து குறைஞ்சது 15 நிமிடமாவது சூரிய பகவானையும் எம்பெருமானையும் மனசார நினைச்சு உங்களுடைய குலதெய்வத்தையும் மனசார நினைச்சு வேண்டிக்கோங்க. ஒருவேளை உங்களால கோதுமை விளக்கு ஏத்த முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்க வீட்டுல கண்டிப்பா காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும் இல்லையா, அந்த விளக்கு கூட நீங்க ஏத்தி வச்சுட்டு தாராளமா சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில சூரிய ஹோரையில செய்யக்கூடிய இந்த வழிபாடும் அதே மாதிரி சாயங்காலம் ராகுகால நேரத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த வழிபாடும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் கண்டிப்பா நீக்கும். சில பேர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்களால சொல்லிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க நம்பிக்கையோட அந்த வழிபாடை நீங்க செஞ்சு பாருங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் பிறந்த நேரமோ என்னமோ தெரியல, நாய்ப்படாத பாடுபடுறேன் அப்படின்னு. அது மாதிரி இருக்கிறவங்களும் கண்டிப்பா இந்த வழிபாடை நீங்க செஞ்சு பாருங்க. விடாம இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் நீங்கள் இந்த முறையில் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதோடையே சேர்த்து கண்டிப்பாக கோதுமை தானம் பண்ணணும். ஒருவேளை உங்களால் கோதுமையாக தானம் பண்ண முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, கோதுமையால் செஞ்ச சப்பாத்தியை கூட யாராவது ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் தாராளமாக தானம் பண்ணலாம். ஆனால் இதோட சேர்த்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இந்த தீபத்தையும் ஏற்றி வழிபாடு செய்யணும். மறுநாள் திங்கட்கிழமை அன்னைக்கு அந்த விளக்கை எடுத்து நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த தானியத்தை பசுமாட்டுக்கோ இல்லை காக்கை, குருவி இந்த மாதிரி ஜீவன்களுக்கு தாராளமாக போற்றலாம். இவ்வளவுதாங்க இந்த வழிபாடு. ரொம்பவே ஒரு எளிமையான வழிபாடு தான். இதை நீங்கள் பண்ணுறப்ப நல்ல வேலை கிடைக்கும், கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், வீட்டில் சுபகாரிய தடை இருந்தால் கண்டிப்பாக தீரும், ஜாதக கட்டத்தில் உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக எல்லாமே மாறும். அது மட்டும் இல்லாமல் நவகிரகங்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கோளாறுகள் எல்லாத்தையும் இந்த ஆவணி ஞாயிறு விரதமானது கண்டிப்பாக சரி பண்ணும். இந்த ஆவணி ஞாயிறுல பார்த்தீங்கன்னா காலை வேளையில புண்ணிய நதிகளில் நீராடுறது, சூரிய நமஸ்காரம் செய்யறது, காயத்ரி மந்திரம் சொல்றது, ஆதித்ய ஹிருதயம் சொல்றது, சூரிய ஹஸ்தோத்திரம், செப்பு பாத்திரத்துல கோதுமையை வச்சு தானம் பண்றது, இதெல்லாம் செய்யறப்ப சூரியனுடைய அருளை நம்மளால பெற முடியும். இந்த நாள்ல நம்ம மறக்காம புண்ணிய நதிகள்ல நீராடி சூரிய நமஸ்காரம் செய்யறப்ப கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே விலகும். களத்திர தோஷம் நீங்கிறதுக்கும், திருமண தடை நீங்கிறதுக்கும், திருமணம் நடந்தும் தொடர்ந்து சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்றவங்களும் நாளைய தினம் இந்த முறையில சூரிய வழிபாடை செஞ்சு பாருங்க. பொதுவாகவே எந்த ஒரு வழிபாடோ பரிகாரமோ செஞ்சாலும் நம்பிக்கையோட செய்யணும். அது மாதிரி செஞ்சாதான் அதுக்கான முழு பலனுமே நமக்கு கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலயமா நிறைய பேருக்கு இந்த வீடியோவானது போய் சேரும். நிறைய பேருக்கு ஆவணி ஞாயிறு பற்றி தெரியறது கிடையாது இல்லையா? அது மாதிரி இருக்கிறவங்க பார்க்குறப்ப அவங்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.